சிவாய நம. இன்னைக்கு வந்து நம்ம சிவன் கோயிலுக்கு இலுப்பை எண்ணெய் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருங்க. இந்த இலுப்பை எண்ணெய் வந்து நம்ம அரைச்சதுங்க. ஆமாங்க, நம்ம செக்காரத்துலேயே போய் வாங்கிட்டு வந்து கரெக்டாக ஒரு மாதம் ஆகுதுங்க. இது ஒரு ஐயா வந்து ஸ்பான்சர் பண்ணியிருந்தார். இது வந்து மூணு டின்னு வாங்கியிருக்குங்க. இந்த மூணு டின்னில் வந்து அரைச்ச உடனே நம்மளால் கொடுக்க முடியல. காரணம் என்னென்னா அது எண்ணெயாகவே இருந்துச்சு, நெய்யாகவே மாறலை. அதுக்கு வந்து ஒரு மாதம் எடுத்துக்கிச்சுங்க. ஆமாங்க, ஏன்னா நம்ம கொஞ்சம் ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சு செக் பண்ணோம். செக் பண்ண உடனே ஒரு மாதம் கழித்து தான் அது கொஞ்சம் கட்டி ஆகிருக்கு. அதனால் இப்போ எடுத்துருக்கோம் எண்ணெய் ஊற்றுறதுக்கு. அதே மாதிரி நம்ம ஒரு ஐயா சிவனடியார் ஐயா வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பதினஞ்சு கிலோவில் விபூதி கொடுத்து அமைச்சிருக்காருங்க. ஒரிஜினல் விபூதி வந்து ஒரு பதினஞ்சு கிலோவில் கொடுத்துருக்காரு. நம்ம அடியாருங்க எல்லாரும் அனுப்பிச்ச காசில் நம்ம வந்து திருசுలు வாங்கியிருக்கோம். ரெண்டாவது ஊதுவத்தி பாட்ஸு வாங்கியிருக்கோம். ஒன்று சொல்லியிருக்கோம். இப்போ வந்து இன்னொரு ஐயா வந்து எங்கன்னா நம்ம பழனி பக்கத்தில் நம்ம போகர் சித்தருடைய ஜீவசமாதியிலேருந்து அங்கே ஒரு ஐயா கிட்ட நம்ம கேட்டு இருந்தோம். அந்த ஐயா வந்து நம்மளுக்கு சுவாமிக்கு கொடுக்கறதுக்கு கொடுத்துருந்தாரு. பாதி கொடுத்துட்டோம், பாதி வச்சுருக்கோம். பாதி வந்து சுவாமிக்கு எடுத்து வச்சுருக்கோங்க உத்ராட்சம். இது வந்து நம்ம ஞாயிற்றுக்கிழமைலேருந்து நம்ம சுவாமிக்கு எல்லா கோயிலுக்கும் எடுத்து கொடுக்க போகிறோம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி பழமையான சிவன் கோயிலுக்கு நீங்கள் உதவி பண்ணணும், ஒரு கோவிலில் ஒரு கால் விளக்கு பூஜை விளக்கு எரியணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கண்டிப்பாக பண்ணுங்கள். ரெண்டாவது வந்து இந்த இலுப்பை எண்ணெய் ஒரு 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 டின்னு வாங்கணுமா, மூணு கோயிலுக்கு தாங்க கொடுக்க முடியும். இப்போதைக்கு இருக்கிறதுக்கு இது ஒரு மூணு கோயிலுக்கு மூணு ஆறு ஒம்பது கோவிலுக்கு கொடுக்கறதுக்கு தேவையானது இருக்குதுங்க. இன்னும் நிறைய கோவில் இருக்குதுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஒரு டின்னுக்கு என்ன தேவைன்னு ஃபோன் போட்டு கேட்டுக்கிட்டே நீங்கள் உதவி பண்ணலாங்க. ஆமாங்க, சிவாய நம்ம நம்ம சுவாமிங்களுக்கு பிரதோஷத்துக்கும் கொடுக்கலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கும். நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஒரு கோவிலுக்கும் பிரதோஷத்து அன்னைக்கு கண்டிப்பாக வந்து அந்த ஒரு கால் பூஜைக்கு அந்த பிரதோஷத்துக்கு என்ன தேவையோ நம்ம பண்ணலாங்க. உங்கள் சார்பாக பண்ணலாம். நீங்கள் வாங்கி சாமிக்கு ஹெல்ப் பண்ணணும் நினைக்கிற சிவனடியாருங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கண்டிப்பாக ஃபோன் பண்ணுங்கள். சிவாய நம, சிவாய நம. சிவன் பாதம், சிவன் காலுக்கு கீழே நம்ம எல்லா திருப்பணியும் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுவோங்க. சிவாய நம, சிவாய நம. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உதவி பண்ணும் நல்ல உள்ளங்கள் இருந்தால் ஒரு கோவிலில் விளக்கு எறியணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு உதவி பண்ணலாம். ஃபோன் போட்டே கூட நீங்கள் உதவி பண்ணிடலாங்க. சிவாய நம.